ஓம் வாராஹி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வியாழக்கிழமை ப்ளஸ் தேய்பிறை பஞ்சமியும் கூட. இந்த ஒரு பொருள் மட்டும் போதுங்க, பணமும் நகையும் சேர்ந்து கொண்டே இருக்கும், கடனும் தீரும். அப்படி என்ன பொருள், அந்த பொருளை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, எவ்வளவு பணம் வந்தாலும் அது பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறது தான். நிறைய பேர்கிட்ட இன்னமும் ஒரு பொட்டு தங்கம் கூட எங்ககிட்ட இல்லைங்க, நகை விற்கிற விலையில எங்களால் எடுக்க முடியும் முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நம்மள வந்து புலம்பிக்கிட்டு இருப்போம். இப்படி சின்ன சின்ன எளிய ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்ம வந்து நம்ம ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை வாராஹி அம்மன் ஏற்படுத்துவார். இன்றைய தினம் வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வீடுகளில் குபேர பூஜையும் வாராஹி அம்மனினுடைய வழிபாடுகளும் நம்ம செய்வோம். அப்படி நாம செய்யும்போது இந்த ஒரு சின்ன எளிய பரிகாரத்தையும் நீங்கள் தயா தயவு செய்து ரொம்ப நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா இந்த பொருள் இருக்கக்கூடிய இடத்துல அது என்ன, எந்த இடத்துல வைக்கிறோமோ அது பெருகும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பொருளை தான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயை நம்ம அரிசி பெட்டியில வச்சோம்னா தானியங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நகை பெட்டியில் வைக்கிறோம் அப்படின்னா நகைகள் பல மடங்கு சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக எது பெருகணுமோ அந்த இடத்தில் நீங்கள் இதை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. முதல்ல நீங்க வாராஹி அம்மன் வழிபாடுகள் செய்யறீங்க இல்லைங்களா? அப்ப நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில வாராஹி அம்மனுடைய பாதத்துல இந்த ஜாதிக்காயை வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க வழிபாடுகள் அனைத்தையும் முடிச்சிட்டு அந்த ஜாதிக்காயை உங்களுடைய வலது கையில வச்சு இடது கையால மூடிக்கோங்க. நம்ம சங்கல்பம் எடுப்போம் இல்லைங்களா, அதே மெத்தடு தான். வலது கையில வைத்து இடது கையை மூட வேண்டும். வச்சிட்டு நீங்க எங்க வீட்டில் வற்றாத செல்வம் வேண்டும், இல்லை அப்படிங்கிற நிலை வரக்கூடாது அப்படின்னு வாராஹி அம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறமாக இந்த ஜாதிக்காயை கொண்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைங்க. நகை வேணும், நகை சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நகைப்பெட்டியில் வைங்க. எங்க வீட்டில் வறுமைகள் நீங்கணும் அப்படிங்கிறவங்க உங்க அரிசி பெட்டியில வைங்க. உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எது பெருகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த ஜாதிக்காய வச்சிருங்க.
வச்சுட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். ஏன்னா அந்த காய் வந்து குறைந்தது மூன்று மாதங்கள் நன்றாக இருக்கும். அதற்கு எந்த ஒரு இது பிரச்சனையுமே வராது, கெட்டு கூட போகாது. மூணு மாதத்திற்கு அப்புறமாக இதே மாதிரி ஒரு பஞ்சமி அன்று நீங்கள் அதை நீர்நிலைகளிலேயோ இல்லை கால்படாத இடத்திலேயோ போட்டுட்டு திரும்பவும் இதே மாதிரி நீங்கள் ஜாதிக்காயை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நம்ம வைக்கும்போது அது இந்த ஜாதிக்காய் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் அந்த பொருள் வந்து பெருகும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாதிக்காய்க்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் உண்டு. இது எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்தில் இல்லை அப்படிங்கிற சொல் வராது அப்படிம்பாங்க. அதனால உங்களுக்கு நகைகள் நம்மளுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நகைப்பெட்டியில இந்த ஜாதிக்காயை வைங்க. பணம் எனக்கு கடன் நிறைய இருக்குதுங்க, கடன் தீரணும், அதனால எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்க பணப்பெட்டியில வைப்பது சிறப்பு. பணம் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில இப்போ ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் புதிய கஸ்டமர்கள் மூலம் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடும். அதனால உங்களுக்கு பணம் அதிகமாக வரும். அதன் மூலமாக நீங்க கடனை திருப்பி செலுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இது மாதிரி தான் நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்மளுக்கு வேலை செய்யும். நீங்க இந்த ஜாதிக்காய் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்ல உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். ஒரு இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனல்லே இந்த ஜாதிக்காயை வச்சு நிறைய பரிகாரங்கள் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இது பரிகாரத்திற்கு பயன்படும். ரொம்ப உடம்புக்கும் நல்லது நம்மளுக்கு. இந்த ஜாதிக்காய் ஒன்னே ஒன்று இருந்தாலே போதும். ஒன்னே ஒன்று வச்சுக்கோங்க. அதை வாராகியம்மனுடைய பாதத்தில் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எது உங்களுக்கு பெருகணுமோ அந்த இடத்துல வச்சிருங்க. அது பணம் பல மடங்கு பெருகக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். ரொம்பவுமே நம்பிக்கையோட செய்யுங்க. வாராகியம்மன் கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இதை செய்யும் போது இதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால ரொம்ப நம்பிக்கையா செய்யுங்க. வாராகி அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் வைங்க. கிழங்கு வகைகள் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை நீங்க நெய்வேத்தியமாக வைக்கலாம். தேங்காய் தீபம் போடலாம். செம்பருத்தி இலை தீபம் போடலாம். செம்பருத்தி பூக்கள் வைப்பது ரொம்ப சிறப்பு. அருகில் உங்களுக்கு வாராகி அம்மனுடைய ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க வந்து அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு.
செவ்வரளி பூக்கள் வாங்கி நம்ம வாராகி அம்மனுடைய ஆலயங்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. இவ்வாறு வாராகி அம்மனுக்கு பிடித்த பொருட்களை நாம தானமாக கொடுக்கும்போது வாராகி அம்மனினுடைய பரிபூரண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். வா இன்றைய முழுவதும் நீங்கள் விரதம் இருப்பவர்கள் வாராகி அம்மனின் அந்த மந்திரத்தையே ஜபித்து கொண்டிருங்கள். மாலை உங்களுடைய பூஜைகள் நிறைவு செய்த பிறகு நீங்க விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு வாராகி அம்மனை நம்பிக்கையோடு யார் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிச்சயமாக தீரும். இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தையும் சேர்த்து செய்யுங்கள். பணம் பல மடங்கு பெருகும். நிச்சயமாக உங்களுடைய குறைகளும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.